Kumbakonam அப்படின்னு சொல்லும் பொழுதே என் மனசுக்குள்ளார எப்பவும் ஒரு தித்திப்பு, ஒரு வெள்ளை தித்திப்பு கரைசல் மனசு முழுக்க பரவிடும். ஏன்னா கும்பகோணம் நான் காதலிக்கின்ற ஊர்களில், நான் விரும்புகின்ற ஊர்களில் மிக முக்கியமான ஒரு ஸ்தலம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் கோபுரங்கள், எங்கே பார்த்தாலும் தீர்த்த குளங்கள், எங்கே பார்த்தாலும் கோவில் மதில், எங்கே பார்த்தாலும் கோயிலில் அங்கே ஒரு விழா நடக்கும், அடுத்தாப்புல இன்னொரு தடவை போனால் இங்கே ஒரு விழா நடக்கும், எங்கு பார்த்தாலும் கோவில்கள் நிறைந்த ஒரு ஸ்தலம்தான் கும்பகோணம். இந்த கும்பகோணத்திலேயே மிக முக்கியமான ஒரு நடுவாந்திரமாக, ஒரு தலைவனாக திகழ்கிறது தான் மகாமக குளம். இந்த மகாமக குளம்ங்கிறது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகாமக தீர்த்தத்தில் நீராடுதல் அப்படி இப்படின்லாம் சொல்கிறோமே, இந்த மகாமக தீர்த்த குளத்தில் நீராடினாலே புண்ணியம்தான். எப்போ நீராடினாலும் புண்ணியம்தான். குறிப்பாக மாசி மாதம் வருஷா வருஷம் வருது. அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திர நாள் மாசி மகம் அப்படின்னு விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த மாசி மகத்தில் அந்த மகாமக குளத்தில் தீர்த்த நீராடினால் மகா புண்ணியம். மகாமக குளத்தில் மொத்தம் 19 தீர்த்தங்கள் இருக்கு. இதனால தான் மகாமக குளம் புண்ணியம் நிறைந்த ஒரு தீர்த்த குளமாக புராண காலத்திலிருந்து சொல்லப்பட்டு இருக்கு. வாயு தீர்த்தம், கங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், காவிரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், பயோடினி தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருண தீர்த்தம், சயரு தீர்த்தம், சரயு தீர்த்தம். ஆஹா, வாயு தீர்த்தத்தில் நீராடினா தீராத நோயெல்லாம் தீரும். கங்கா தீர்த்தத்தில் நீராடினா இந்த ஜென்மத்தை அமைதியான முறையில் கடைத்தேற்றிக் கொள்ளலாம். பிரம்ம தீர்த்தத்தில் நீராடினா பித்ருக்களுடைய பாவங்கள் சாபங்கள் தொலையும். யமுனா தீர்த்தத்தில் நீராடினா தங்கம் வெள்ளி முதலான ஆபரண சேர்க்கைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். குபேர தீர்த்தத்தில் நீராடினா சகல ஐஸ்வர்ய கடாட்சங்களும் கிடைக்கும். கோதாவரி தீர்த்தத்தில் நீராடினால் விரும்பியபடி வாழ்க்கை துணை, நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவார்கள். தொழில் சிறக்கும், உத்தியோகம் மேம்படும். ஈசானிய தீர்த்தத்தில் நீராடினா கடவுளுடைய திருவடியை அடையலாம். நர்மதை தீர்த்தத்தில் நீராடினா ஆரோக்கியம் கூடும். இந்திர தீர்த்தத்தில் நீராடினா நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான, சந்துஷ்டியான வாழ்க்கை நிச்சயம். சரஸ்வதி தீர்த்தத்தில் நீராடினா கல்வியில் ஞானத்தில் சிறந்து விளங்கலாம், புத்தியில் தெளிவு உண்டாகும். அக்னி தீர்த்தத்தில் நீராடினா பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபடலாம். காவிரி தீர்த்தத்தில் நீராடினா சந்தான பாக்கியம் கிடைக்கப்பெறும், சந்ததி சிறக்கும். தலைமுறை தலைமுறையாக எந்த இடைவெளியுமின்றி குழந்தைகள் ஜனித்துக் கொண்டிருப்பார்கள். யம தீர்த்தத்தில் நீராடினால் யம பயம் விலகும், ஆயுள் கூடும்.
குமரி தீர்த்தத்தில் நீராடினால் அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். நிருதி தீர்த்தத்தில் நீராடினால் திருஷ்டி அனைத்தும் விலகிவிடும். மனோபயம் நீங்கி மனோபலம் பெருகும். பயோடினி தீர்த்தத்தில் நீராடினால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். உறவுகளுக்கு மத்தியில் அழகான ஒற்றுமையுடன் வாழ இது வழிவகைகள் செய்து அருள்பாலிக்கும். தேவ தீர்த்தத்தில் நீராடினா ஆயுள் நீடிக்கும், கடன் இல்லாமல் வாழலாம். வருண தீர்த்தத்தில் நீராடினா காடுகரையெல்லாம் செழித்து கிடக்கும், நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி ததும்பும். சரயு தீர்த்தத்தில் நீராடினா நிம்மதி, சந்தோஷம், வாழ்க்கை அழகாக அமையும். இன்றைய நாளில் மாசி மகத்தினுடைய அற்புதமான நாளில் முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உணவுப் பொட்டலம் வழங்கி ஒரு 5 பேருக்காவது கொடுப்போம். ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு பொட்டலம் வாங்கி 5 பேருக்கு இந்தாங்க வச்சுக்கோ, இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு கொடுப்போம். அதே போல் முடிஞ்ச அளவுக்கு சட்டையோ வேஷ்டியோ ஆடையோ போர்வையோ துணியோ துண்டோ தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயதானவர்களுக்கு, தெருவோரத்தில் வசிக்கிறவங்களுக்கு போர்வை தானம் மாசி மகத்தில் செய்வதும் மகத்தான புண்ணியம். ஆகவே மாசி மக நாளில் மகாமக குளத்து தீர்த்தங்களை நினைத்து பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். வேண்டிய வரங்களை தந்தருளுகிற புண்ணிய தீர்த்தம் அது.